சுடுகாடு இடுகாடு இல்லாத ஒரு ஊரை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தரும் ஒரு நாள் மரணித்து தான் ஆகணும். அதனால் மனிதர்கள் வாழும் பகுதியில் சுடுகாடும் இடுகாடும் நிச்சயம் இருக்கும். யமனோட கால்கள் கட்டப்பட்டு இடுகாடு இல்லாத ஊரை தான் இன்னைக்கு தேவார பாடல் பெற்ற கோயில்களோட வரிசையில் பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். Thedikandukonden பகுதிக்காக ganesh. மூவர் அருளி செய்த தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களின் வரிசையில் இன்றைய தரிசனம் திரு கோடீஸ்வரர் திருக்கோயில், திருக்கோடிக்காவல்.
நூறுக்கும் மேற்பட்ட தேவார பாடல் பெற்ற கோயில்கள், பழமையான சிதிலமடைந்த கோயில்கள், வெட்ட வெளியில் இருக்க சக்தி வாய்ந்த லிங்கமூர்த்தங்கள்னு பல தொகுப்புகள் என்னுடைய Thedikandukonden பகுதியில் இருக்குது. உங்களுடைய பயண யாத்திரை திட்டத்திற்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும், பேருதவியாக இருக்கும்.
Thedikandukonden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பயணத்தை தொடங்குங்க.
இன்னைக்கு பதிவில் திரிபுர சுந்தரி உடனுரை திரு கோட்டீஸ்வரர் திருக்கோயில் திருக்கோடிக்காவலை பற்றி பார்ப்போம். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. கவிஞர் கண்ணதாசன் கேள்விக்கு பதிலை அன்னைக்கே சொல்லிட்டாரு பட்டினத்தார்.
மாடுண்டு கன்றுண்டு மக்களுண்டென்று மகிழ்வதெல்லாம் கேடுண்டு எனும்படி கேட்டுவிட்டோம் இனி கேள் மனமே, ஓடுண்டு கந்தையுண்டுள்ளே எழுத்தைந்தும் ஓத உண்டு தோடுண்ட கண்டன் அடியார் நமக்கு துணையும் உண்டே.
இன்னும் தெளிவா ஒரு படி மேலே சென்று திருநாவுக்கரசர் உற்றார் யார் உளரோ உயிர் கொண்டு போகும் பொழுது குற்றாலத்துறை கூத்தநல்லால் நமக்கு உற்றார் யார் உளரோ, இப்படி வாழ்க்கையின் நிதர்சனத்தை அன்னைக்கே சொல்லிட்டாங்க. திருக்கோடிக்காவல். கோடி அப்படிங்கிறது ஆயிரம், லட்சம், கோடி என்ற எண்ணிக்கையில் வரும் கோடி அல்ல.
தமிழில் கடைசி என்பதை கோடி என்று குறிப்பிடுவது வழக்கத்தில் இருக்குது. அந்த கோடியில், தெருக்கோடியில் இறந்தவர்களுக்கு கூட கோடி துணி என்று ஒரு வார்த்தையும் வழக்கத்தில் இருக்குது. அதுபோல மனிதனின் வாழ்க்கையின் கடைசி என்பதை இந்த கோடி குறிக்குது. மனித வாழ்வின் கோடிக்கு துணையாய் இருக்கும் ஈஸ்வரன் இங்கே இருப்பதால் இவருக்கு கோடீஸ்வரர் என்று பெயர்.
மனிதனோட மரணத்திற்கு பிறகு ஆன்மாவிற்கு காவலா இருக்கும் இறைவன் இருப்பதால இது திருக்கோடிக்காவல். இறப்பு என்பது ஒரு காற்று ஒரு நீர்க்குமிழில் இருந்து இன்னொரு நீர்க்குமிழுக்கு செல்லும் ஒரு நிகழ்வு தான். இந்த தத்துவத்தை குறிப்பிடும் விதமாக தான் இந்த ஊரில் சுடுகாடு இல்லை. அதனால தான் யமதர்மனும் சித்திரகுப்தனும் அவர்களுக்கு உண்டான சனி தோஷத்தை இங்கே வந்து போக்கியிருக்காங்க. இவர்களுக்கு தனிச்சன்னதி உண்டு. இங்கே இருக்கிற யமதர்மனுக்கு கால்கள் சங்கிலி போட்டு கட்டப்பட்டிருக்கும். இவர்கள் எதிரில் சனீஸ்வரனுக்கு தனிச்சன்னதியும் உண்டு. இந்த மூவரும் ஒரே இடத்துல எதிரெதிராக இருப்பது வேற எங்கேயும் பார்க்க முடியாத ஒரு காட்சி. இங்கே பார்க்கலாம். இந்த கோயில் பஞ்ச சோலைகளில் ஒன்று, அதாவது பஞ்சகா அப்படின்னு சொல்லப்படுது. திருவானைக்கா, திருக்கோலக்கா, திருக்குரங்குக்கா, திருநெல்லிக்கா, அப்புறம் இந்த திருக்கோடிக்கா. இந்த திருக்கோடிக்கா எங்கே இருக்குது? தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஆடுதுறை பக்கத்தில் கல்லணை பூம்புகார் மெயின் ரோட்டில் கஞ்சனூர் கதிராமங்கலத்துக்கு நடுவில் இருக்குது. குத்தாலத்தில் இருந்து கதிராமங்கலம் வழியாக டூ பி பஸ் திருக்கோடிக்கா வழியாக தான் போகும்.
இந்த கோயிலுடைய மூலவரான திரு கோடீஸ்வரர் எவ்வளவு பழமையானவர்னா, இங்குள்ள ஈஸ்வரனை முப்பது முக்கோடி தேவர்களும் நான்கு வேதங்களுக்கு அதிபதியான தேவதைகளும் வழிபட்டதாக சொல்லப்படுது. இதன் காரணமாக நான்கு வேதங்களுக்கும் இங்கே லிங்கமூர்த்தங்கள் உண்டு. யமதர்மனுக்கும் சித்திரகுப்தனுக்கும் சனி தோஷத்தை இங்கே உள்ள இறைவன் நீக்கியதாக வரலாறு. துர்வாச முனிவரும் இங்கே இருக்கிற மூலவரை வழிபட்டிருக்காரு. துர்வாச முனிவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட வடுக பைரவர் சன்னதி இங்கே இருக்குது. இந்த வடுக பைரவரை வழிபடுவங்களுக்கு வறுமை நீங்கி செல்வம் பெருகி வழக்குகள் தீர்ந்து ஒற்றுமை கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த கோயிலோட ஸ்தல விருட்சம் பிரம்பு. இங்கே இருக்கிற மூலவரான கோடீஸ்வரர் மட்டுமில்லை, இந்த கோயிலுடைய அம்பாளான திரிபுர சுந்தரி அம்மனும் ரொம்ப விசேஷமானவங்க. இந்த அம்மன் பெருமாள் அம்சமாக இங்கே இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்னா, ஒரு காலத்தில் திருப்பதி போய் பெருமாளை தரிசிக்க எண்ணிய ஆழ்வார்கள் கடும் மழையினாலும் காவேரி ஆற்று வெள்ளப்பெருக்குனாலும் இந்த கோயிலில் ஒதுங்கும்படி நேர்ந்தது. ஓரைப்படி திருப்பதி பெருமாளை அந்த நேரத்திற்குள் சென்று தரிசிக்க முடியாத வைணவர்கள் மனம் வருந்தினர். அவர்களுக்காக இந்த அம்மனே திருப்பதி பெருமாளா காட்சி கொடுத்ததா புராண வரலாறு. திருப்பதி சென்று வந்தால் என்ன திருப்பம் கிடைக்குமோ அந்த திருப்பம் இந்த கோடீஸ்வரர் திரிபுர சுந்தரியை வழிபட்டால் கிடைக்கும் அப்படிங்கிறதும் நம்பிக்கை.
திருமீயச்சூரில் இருக்கிற லலிதாம்பிகை அம்மனுக்கு அகத்தியரால் எழுதப்பட்டது லலிதா சகஸ்ரநாமம். அந்த லலிதா சகஸ்ரநாமத்திற்கு இந்த கோயிலில் இருக்கிற அம்மன் உபவாசகரான பாஸ்கர் ராயர் என்பவர் இங்குள்ள திரிபுர சுந்தரி அம்மனுக்கு முன் லலிதா சகஸ்ரநாமத்திற்கு
விளக்க உரையும் எழுதியுள்ளார்.
இந்த கோயில் தீர்த்தங்களுக்கும் விசேஷமானது தான். காவேரி ஆறு வடக்கு நோக்கி இங்கு பாய்வது ஒரு தனி பெருமை. நந்தியம்பெருமானின் கொம்புகளால் உண்டாக்கப்பட்ட ஸ்ரிங்கோத்பவ தீர்த்தம் இந்த கோயிலோட வாசல்லையே இருக்கு. இந்த தீர்த்தத்தில் நீராடி இங்குள்ள மூர்த்தங்களை வழிபடுபவங்களுக்கு யமபயம், பிதுர் சாபம் நீங்கி புத்திரப்பேறு கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த கோயிலுடைய வரலாற்றை பற்றி பார்த்தோம்னா, ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி சோழ நாட்டையும் சேர்த்து ஆண்ட பல்லவனான நரசிம்ம பல்லவன் காலத்தில் சுண்ணாம்பு செங்கற்கற்களால் கட்டப்பட்ட கோயில் இருந்தது. அதன் பிறகு நானூறு வருடங்களுக்கு பிறகு ராஜராஜ சோழனோட பெரியம்மாவான செம்பியன் மாதேவியால் கருங்கல்லாலான கற்றளியாக மாற்றப்பட்டது. செம்பியன் மாதேவியாரால் பல கோயில்கள் கட்டப்பட்டாலும் இந்த கோயிலில் ஒரு விசேஷம் இருக்குது. செம்பியன் மாதேவியனோட வரலாற்றில் முதன் முதலில் கட்டப்பட்ட கோயில் இதுவே. கோயில்களெல்லாம் புதுப்பிக்கணும், கட்டணும் அப்படின்னு முடிவு பண்ண செம்பியன் மாதேவி முதல் முதலில் தேர்ந்தெடுத்த கோயில் எவ்வளவு விசேஷமானதாக இருக்கணும். இந்த கோயிலை சுற்றி இருக்கிற மற்ற கோயில்களோட ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இங்கே இருக்கிற சிற்ப வேலைப்பாடுகள் பிரமிக்க வைக்குது தான். இந்த கோயிலில் ஒரு காலத்தில் தேர்களோட அணிவகுப்பு நடந்திருக்கு அப்படிங்கிறத குறிப்பிடும் வகையில் தேரோட்ட நிகழ்வின் சிற்பங்களும் யானை மீதும் குதிரை மீதும் இருக்கும் போர் வீரர்களும் நடன மங்கைகளின் நூற்றி எட்டு நடன கரணங்களின் சிற்பங்களும் பிரமிக்க வைக்குது. உள்பிரகாரத்தில் சிவபெருமானின் அறுபத்தி மூன்று சிவ வடிவங்களை சிறிய சிறிய சிற்பங்களாக வடித்திருப்பது பல புராணங்களை நமக்கு நினைவுபடுத்துது. இறைவனை தரிசிப்பது மட்டும் இல்லாமல் கோயில்களுடைய சிற்பங்களை விரும்பி ரசிக்கிறவங்களுக்கு இந்த கோயில் கண்களுக்கு ஒரு விருந்து தான். இங்குள்ள தீர்த்தத்தில் நீராடி கோடீஸ்வரரையும் திருமால் அம்சத்தில் உள்ள திரிபுர சுந்தரியும் துர்வாச முனிவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட வடுக பைரவரையும் மனித வாழ்வின் அந்திம காலத்தில் கரை சேர்க்கும் விநாயகராக இருக்கும் கரைகண்ட விநாயகரையும் கால்கள் கட்டப்பட்ட நிலையில் உள்ள யமதர்மனையும் சித்திரகுப்தனையும் சனீஸ்வரனையும் வழிபட ஜென்ம சாபம் நீங்கி வாழ்வின் வினைப்பயன்கள் அருந்து மரண யமபயம் இல்லாமல் வழக்குகளில் இருந்து விடுபட்டு வறுமை நீங்கி செல்வம் பெருக புத்திரபாக்கியம் பெற என்று பல வரங்களை அள்ளித்தரும் அற்புத திருக்கோயிலாக இருக்கு இந்த திருக்கோடிக்காவல்.
திருஞான சம்பந்தர் ஒன்றும் திருநாவுக்கரசர் மூன்றும் சுந்தரருடைய தேவாரம் கிடைக்கப்பெறவில்லை. அற்புதமான பதிகங்களை இருவரும் தந்திருக்கிறாங்க. இன்று நல்ல நாள், நாளை நல்ல நாள் என்று ஒவ்வொரு நாளையும் ஒதுக்காமல் என்று வாய்ப்பு கிடைக்கிறதோ அன்று இந்த கோயிலில் தரிசனம் பண்ணிடுங்க. இதை நான் சொல்ல, திரு ஞானசம்பந்தரே சொல்கிறாரு. இன்று நன்று நாளை நன்றதென்ற நின்ற இச்சையால் பொன்றுகின்ற வாழ்க்கையை போகவிட்டு போதுமின் மின்தயங்கு சோதியான் வெண்மதி விரிபுனல் கொன்றை துன்று சென்னியான் கோடிக்காவு சேர்மினே. கொன்றை துன்று சென்னியான் கோடிக்காவு சேர்மினே. திருச்சிற்றம்பலம். ஒரு அற்புத திருத்தலத்தை உங்கள் கண் பார்வைக்கு கொண்டு வந்த மகிழ்ச்சியோட மீண்டும் வேறொரு தேவார பாடல் பெற்ற ஸ்தலத்தில் உங்களை சந்திக்கிறேன்.